அடியில் வந்து முதிச்சு போடாதீங்க பழத்தை, அங்கேயே நிற்கணும். இது உருண்டை நாவல், இது சம்பா நாவல். வீடியோகிராஃபர் உள்ளே வந்துடாதீங்க, பூரா நாவல் பழமாக கொட்டி கிடக்குது. நான் பொறுக்கி சாப்பிட்டதுக்கப்புறம் வந்துக்குங்க, சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேகர் மாப்பிள்ளையோட உணவு காட்டில் தான் இருக்கிறோம். அன்னைக்கு வந்து ஜம்பு நாவல் காய்ச்சிருந்தது, வீடியோ எடுத்து போட்டோம். அது சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் உருண்டை நாவல் பழமும் சம்பா நாவல் பழமும் வந்திருக்குதுங்க. இந்த சம்பா நாவல் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிடுறப்போ அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் பொறுக்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு கவர் ஒன்று கொண்டுட்டு வந்துட்டேன். சர்க்கரையாட்டு நிற்குமுங்க. சூப்பரோ சூப்பர். இது கமர்ஷியலாக அருமையாக எடுபடக்கூடிய வெரைட்டிங்க. நம்ம சரோஜக்கா ஊர்லேருந்து கொண்டு வந்து போட்டு கொடுத்தது தான் இவருக்கு இந்த நாவல் மரம். நாவல் மரம் ஒரு 5-6 இருக்குது. இதில் வந்து 2 ஜம்பு நாவல், இந்த 2 சம்பா நாவல் இருக்குதுங்க. ஜம்பு ஒரு 4 இருக்குது. அப்புறம் இந்த உருண்டை நாவல் 1 2 இருக்குது. மலை நாவல் நடுவில் ஒன்று இருக்குதுங்க. அது ஒன்றும் காய்க்கி காணோம். அது இந்த வருஷம் காய்க்கலைங்க, அது கொஞ்சம் டைம் எடுக்க மாட்டிருக்குது. இந்த நாவல் பழத்தை வாங்க, இந்த உருண்டையும் இல்லாமல் நீளம் இல்லாமல் இருக்கும்னு காமிச்சேன்ல, சொன்னேன்லங்க, அதுதான் இந்த வெரைட்டி. இது இருக்குது.
பார்த்தா தெரியாதுங்க.
ஆடாடா, நல்ல இனிப்புங்க. இந்த சம்பா நாவலும் இனிப்பு ரகம். ஸோ வயிறு நிறைய சாப்பிட்டுக்குவோம். துவர்ப்பு லைட்டாக இருக்குது, புளிப்பு சுத்தமாக இருக்காதுங்க. இப்போ கமர்ஷியலில் நல்லாவே எடுபடக்கூடிய ரகம். இப்படி இருக்குங்க. நல்லா மழை தொளிச்சுதா, மழை துளி விழுந்து கீழே விழுகும்போது லொத்துன்னு விழுகுதுங்களா? நல்ல காய் ஒரு 5-6 பொறுக்கிட்டு வாரேன். சரியான வெரைட்டிங்கோ. சரோஜக்காவுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்குவோம். சரோஜக்காம அந்த மரத்தில் பொறுக்கி சாப்பிட்டு ஜாலியாக இருக்குது. இது வந்து உருண்டை நாவல் பழமுங்க. இது வந்து சம்பா நாவல் பழம். வித்தியாசத்தை பார்த்துக்குங்க. இது ரொம்ப தண்ணி போலின்னு காட்டி இந்த உருண்டை நாவல் பழம் சின்ன காயாக இருக்குது. இதில் பெருங்காய் இருக்குது, அதுவுமே போடலாங்க. அது ஒரு இனிப்பு வெரைட்டி. அது நண்பர் வேல்முருகு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு இருக்காரு, பார்த்துக்குங்க. சம்பா நாவலுக்கு உருண்டை நாவலுக்கு இதுதான் வித்தியாசம். இது சம்பா நாவல் நீளக்காயாக இருக்குது பார்த்தீங்களா? ஜம்பு மாதிரி நீளம் இல்லை, ஆனால் வந்து உருண்டையாகவும் இல்லை, லைட்டாக நீட்டமாக இருக்கிற காய் தான் சம்பா நாவல். இது வந்து உருண்டை நாவல் பழம். இப்போ ரெண்டு கமர்ஷியலாக வந்து நாவல் மரம் நடணுங்கிறவங்க இந்த சம்பா நாவலையும் ஜம்புவையும் கலந்து நட்டோம்னா அது சீசன் முடிஞ்சோடனே இது வருமுங்க. இன்னும் ஆயுத பூஜை முடிஞ்சு வர்ற வெரைட்டியெல்லாம் இருக்குது. இந்த வருஷம் முயற்சி பண்ணி பார்க்குறேன் எடுக்க முடியுமான்னு.
சூப்பராக இருக்குதுங்க பழம். மக்கள் வழி இது அருமையான பழமுங்க. வருஷ வருஷம் காய்க்கும். இந்த ஜம்பும் கூட கொஞ்சம் கிளைமேட்டு வெயிலெல்லாம் அதிகமாக போனால் காய்க்காம விட்டுருமுங்க. இது அப்படி இல்லை, சும்மா வருஷம் வருஷம் தட்டி எறி. சரோஜக்காங்க அந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மரத்தை பார்த்துருக்குறேன், செமையாக இருக்குமுங்க. ஆனால் இந்த உருண்டை நாவல் பழத்தை யாருமே எடுத்து சாப்பிடல பாருங்க, அது தெவறு அடிக்கிறதுனால. இது சதைப்பற்று அதிகம். அப்படியே கீழே நெட்டு கட்டி இருந்தோம்னா அடி படாமல் எடுத்துருக்கலாம். இந்த வருஷம் தங்க வேலை வந்து ஒரு ஏக்கரை இதைத்தான் போட சொல்ல போகிறேங்க. அல்வா மாதிரி இருக்குது. நாவல் பழம் அல்வான்னு வச்சுக்கல இதைய.
பரவாயில்லையே, கம்லைன் கிடச்சிருச்சு.
நாவல் பழம் அல்வா அடி. இந்த காய் நல்லா வீடியோவில் காமிச்சிருங்க, அந்த ஃபோட்டோலையும் கூட. இது எப்படிங்க இந்த நீளக்காயும் இல்லாமல் உருண்டை காயும் இல்லாமல் இருக்குங்க. இது எப்படி கொஞ்சம் நீளமாக தான் இருக்குது. இந்த முழு ரவுண்டாக உருண்டையாக வராதுங்க. அது இந்த சம்பா நாவல் நல்லா இனிப்பு ரகம். ஜம்பு நாவல் முடிஞ்சு சீசனுக்கு வரும். அப்போ அது 10 முறை நட்டு இது 10 முறை நட்டோம்னு வைங்க, தொடர்ச்சியாக 3 மாதத்துக்கு நாவல் பழம் தோட்டத்தில் இருந்துகிட்டே இருக்கு. அந்த ஆயுத பூஜை முடிஞ்சு வேறு வித்தையும் கண்டுபிடிக்கிறேன். மழை பெயிண்ட் தெரிஞ்சிட்டு போகுது.
பூரா பெயிண்ட் தெரியுதுங்கண்ணா.
பெயிண்ட் அடித்தேன் அந்த ரேக்கு தலையிலையும் சேர்த்து அடிச்சு விட்டுடுதுங்க. அவ்வளோ ஒரு அளவுக்கு பொறுக்கிட்டோம். நீ அதையும் கலந்து பொறிக்கலாம். நீ தோப்பாக போடணுன்னா நல்லா ஆழமாக குழி எடுத்து அந்த மல்ச்சிங்கெல்லாம் போட்டு அப்புறம் நடுங்க. 4 வருஷத்தில் காப்புக்கு வந்துடும். இதெல்லாம் நடுறது வந்து எப்படியுமே குறைஞ்சது ஒரு 40 அடிக்கு ஒன்று நடணுமுங்க. இது வந்து மரத்தை கவாத்து பண்ணி இப்படி மேலே விட்டாங்க. நாவல் மரத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி கவாத்தெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. அது கீழால தான் முதல்ல வரும். அந்த கீழால் வந்தால் கீழாலேயே விட்டுருவாங்க. 40 அடிக்கு ஒன்று நட்டால் ஏக்கருக்கு ஒரு 40 மரம் வருமுங்க. இதெல்லாம் வந்து ஒரு 10 வருஷத்துலேயே உங்களுக்கு ஒரு 500 கிலோ காய் வந்துடும். 500 கிலோன்னா கணக்கு போட்டுக்குங்க. கிலோ 100 ரூபாய்க்கு விற்றால் என்ன ரேட்டுன்னு. அப்புறம் நாவல் விலை இல்லாமல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா இந்த நூற்றாண்டு முழுக்க நாவல் பழம் சாப்பிட்டே ஆகணும். எது இதோ டயபெட்டிக் செஞ்சுரி ஆச்சே. அதனால் நாவல் வந்து நல்ல விலைக்கு போயே தீருமுங்க. அதே மாதிரி இது வந்து அருமையான வெரைட்டியும் கூட. நீங்கள் ஒரு ஏக்கரா நடுறீங்களோ இல்லையோ, உங்கள் தோட்டத்தில் ஓரம்பாரமெல்லாம் ஒரு 10 மரத்தை நட்டு விட்டீங்கனால இதே நம்மளுக்கு நல்ல வருமானம் கொடுத்துட்டு தான் இருக்குது.
இந்த நடுறவங்க வந்து கவாத்து பண்ணி இப்படி மேலே விட்டுறாதீங்க. அதே வந்து கீழால படர்ந்துட்டு வரும். அப்படியே கீழாலேயே வச்சுக்கோங்க மரத்தை, நாவல் மரத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ தான் பழம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், கீழே விழுந்து அடி பிடிக்காது, கையிலேயே பறித்து எடுத்துடலாங்க. இந்த ஒட்டு மரங்கள் நாவல் அதிகமாக நடுறதுக்கு காரணமே என்னென்னா, மரம் கீழால் இருக்குது, காய் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தாங்க. அதே மாதிரி நாட்டு மரத்தையும் கீழாலேயே வளர்த்துக்கலாம். நாட்டு மரம் அப்படி கீழால் சித்தப்பாதில் இருக்குது, அதையும் நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. அது கவாத்தே பண்ணலிங்கிறதுனால நிலத்தோடு இருக்குது. ஆனால் அது உருண்டை நாவல் பழம், அது கொஞ்சம் துவர்ப்பு அதிகமாக இருக்குங்க. துவர்ப்பு அதிகமாக பயங்கரமான துவர்ப்பாக இருக்குது. அது ஒரு வெரைட்டிங்க. இது வந்து சம்பா நாவல் வந்து இனிப்பு நாவல் வெரைட்டி. இந்த நாவல் மரம் நடுறதுல வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் போடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இப்போ வந்து இந்த நாவலும் நல்லா காய்க்குது, உருண்டை நாவலும் நல்லா காய்க்குது. அன்னைக்கு ஜம்போ வீடியோ எடுத்து போட்டோம்ல, அதுவும் இந்த உணவு காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அது நல்லா தான் காய்ச்சிட்டு இருக்குது. ஆனால் இவங்க வந்து பொறிச்சு விற்கலை. ஏன் அப்படின்னா இவங்க சொந்த பயன்பாட்டுக்காகவும் தெரிஞ்சவங்க, நண்பர்கள், சொந்தக்காரங்க அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால பொறுக்கி சாப்பிட்டு அப்படியே விட்டுட்ருக்குறாங்க. நாவல் மரம் நடுவோம், சர்க்கரையிலிருந்து தப்பிப்போம், சூழலையும் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.